Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற தனிச்சிறப்பான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நம்ம சேனலோட இணைந்திராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கான புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரத அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்றைய தினம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. இன்றைய தினம் முதல் நாள். அதனால உங்களுக்கு உடலுக்கு குளுமை தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. மேலும் விலங்குகளுக்கும் பறவை இனங்களுக்கும் நீங்கள் வீட்டு வாசல்லையோ அல்லது மொட்டை மாடியிலையோ தண்ணீர் வைக்க மறந்துடாதீங்க. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி அதிபதியானவர் இன்றைய தினம் சந்திரனுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. சந்திர பகவான் மதியம் இரண்டு மணி இரண்டு நிமிடம் வரை ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். அதன் பிறகு ஐந்தாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் ஏழாம் இடத்துல குரு பகவான் இருப்பது அதிகமான நன்மைகள் ஏற்படுத்தி தரும். ஸோ சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மங்களகரமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண ஏற்பாடுகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கான திருமண ஏற்பாடுகள் அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கான திருமண ஏற்பாடுகள் நீங்க செய்யணும்னு ஆசைப்படுறப்போ அது உங்களுக்கான முயற்சிகள்லாம் சிறப்பாக கைகூடும். உங்களது சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் தேதி குறிக்கக்கூடிய அளவுக்கு உங்க வீட்டில் விரைவில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமாக முடியுங்க. அதனால இன்னைக்கு தயக்கமே இல்லாமல் சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்க தாராளமாக ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. நினைச்ச காரியங்களை உங்களால் வந்து நினைச்சபடி முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கிறது. எனவே காரிய வெற்றிகள் நிறைய பெறுவதற்கு நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கான வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு நிறைய பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே வசதிகள் பெருகிறதுனால உங்களுக்கு நல்லா கெத்து காட்ட முடியும். உங்க பெற்றோர் வழியில உங்களுக்கு தேவையான ஆதரவு எல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
இப்பொழுது உங்க குடும்பத்துல குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். அதனால உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்குமே வந்து சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு பண வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குங்க. ஏன்னா வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு பொருளாதார நிலை உயரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், அமைதியாக இருக்கும். உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. எனவே அதன் காரணமாக நிறைய காரியங்கள் உங்களை வந்து சிறப்பாக முடிக்க முடியும். சில பிரபலமான விஐபிகளுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி முக்கியமான நபர்களை சந்திக்கும் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை ஏற்படுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இன்னைக்கு நார்மலாக உங்களுக்கு மதிப்பான ஒரு நாள். இன்றைய தினம் முக்கியமான சில புள்ளிகளோட நீங்க வந்து கான்டாக்ட் வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாகவும் தனி கெத்து உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சந்தோஷமான ஒரு நாளுக்கு இன்றைய தினம் நல்ல மகிழ்ச்சியாக இருப்பீங்க, நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க, நல்ல கெத்தோட இருப்பீங்க. எனவே வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுக்காக சில முக்கியமான வேலைகளை செய்து கொடுக்கக்கூடிய வேலை நிர்பந்தங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அந்த மாதிரி வேலைகள்லாம் சிறப்பாக செய்து கொடுத்து உங்களுக்கு நெருக்கமானவர்களை மகிழ்விக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எதிர்பாராத வகையில சில பேர் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அவர் உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நண்பராக இருப்பாருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். புதுசா வாகனங்கள் வாங்கணும், டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கணும்னா இப்போ வாங்கலாம். மேலும் புதுசா வீடு கட்டணும் அப்படின்னாலும் இது அதுக்கான முயற்சிகளை இப்போ நீங்க தாராளமாக செய்யலாங்க. அந்த மாதிரி முயற்சிகள்லாம் சிறப்பாக கைகூடும். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வண்டி வாகன வசதிகள் எல்லாம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே வசதியாக வாழக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை நீங்கள் சிறப்பாக பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு வியாபார வாழ்க்கையில நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்க வாடிக்கையாளர் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அமைதியோடு செயல்படுவீங்க. அலுவலக பணிகளை இன்னைக்கு அமைதியோடு செயல்பட்டு சிறப்பாக உங்க காரியங்களை முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு ரொமான்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க காதலர்கிட்ட இன்னைக்கு உங்ககிட்ட அழைப்பு வரலாம். அதன் காரணமாக மனசுல உற்சாகம் குடிகொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளுடைய பிற்பகுதியில உங்களுடைய நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புல இருக்கிறதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய வகையில நீங்க ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல கூட இன்னைக்கு விளையாடலாம். அதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மெயின்டைன் ஆகும். மேலும் நீங்களும் நல்லா ஜாலியாக விளையாட முடியும், சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுங்க. சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க சில பேர் வந்து வார்த்தைகளை வந்து அள்ளி விடுவாங்க. அவர்களால் நிறைவேற்ற முடியாத சில வாக்குறுதிகளை கூட எடுத்து அள்ளி விடுவாங்க. அதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க பிளான் வந்து உருவாக்காதீங்க. ஏன்னா சில பேர் வெறுமனே பேசதான் பேசதான் செய்வாங்க. ஆனா செயல்பாடுகள் ஒண்ணுமே இருக்காது. அந்த மாதிரி ரிசல்ட் காட்டாத நபர்களை நீங்க கண்டறிந்து அவர்களை நீங்க வந்து புறக்கணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அவங்களை நம்பி எதுவும் பண்ணிடாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை வந்து ஓய்வு நேரத்தை வந்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் வந்து நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்க தான் கிரியேட் பண்ணணும். திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல இனிமையான ஒரு இல்லற வாழ்க்கையை உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க முடியும். வாழ்க்கையினுடைய தொல்லைகளை இருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னா அதற்காக இன்றைய தினம் சில முக்கியமான நபர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அவர் மூலமாக உங்களுக்கு மனசுல சந்தோஷம் கூடும். மேலும் மனத்தெளிவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் அந்த மாதிரி நபர்களை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு கூட நீங்கள் மீட் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். உங்க மனதிற்கு யாரெல்லாம் வந்து உற்சாகத்தை தராங்களோ அவங்க கூட இருக்கிறது, அவர்கள் சொல்படி நடந்துக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. நல்ல சாந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நல்ல கெத்தாக இருக்குங்க. நினைச்ச காரியங்களை உங்களால் முடிக்க முடியும். சொத்து சேர்க்கை ஏற்படும். வாகன வசதிகள் எல்லாம் பெருகும். மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சில முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பெற்றோர்கள் வழியில உங்களுக்கு நல்ல ஆதரவு பெறுவீங்க. தாய் தந்தை உங்களுக்கு நல்ல உதவிகரமாக இருப்பாங்க. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி உங்களால் முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு மதிப்பு உயரக்கூடிய கெத்தான ஒரு நாளுங்க. உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது அண்டை வீட்டார் முதற்கொண்டு சில முக்கியமான நபர்களுக்காக உங்களது காரியங்கள் சிலவற்றை வந்து நீங்க சிறப்பாக செய்து முடித்து மற்றவங்களை உற்சாகப்படுத்துவீங்க. அதனால உங்களால மற்றவங்க பெனிஃபிட் பெறக்கூடிய ஒரு நாள். இந்த தினம் மற்றவங்களுக்காக நீங்க வந்து உழைப்பீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மனிதர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த தினம் வியாபாரத்துல உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை உங்க கஸ்டமர் எல்லாமே இன்னைக்கு வழங்குவாங்க. அலுவலக பணியில இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். சாந்தமான ஒரு நாளுங்க. அமைதியாக உங்க வேலையில முடிப்பீங்க. நல்ல நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒத்துழைப்பு ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள். அமைதியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.